வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ கையிருப்பு மாடுகளை வீடியோ போடுறேன் பாருங்க. எது வித்துச்சாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக இருக்கிற மாடுகளை எழுதி போடுறேன். வித்தாசுன்னு வித்தாசுன்னு எழுதி போடுறேன். 25/7 அன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டேன், சாயங்காலம் போடுறேன். 3 செனமாடு, நிறையா பேர் செனமாடு செனமாடு கேட்டிருந்தீங்க. அதனால 3 செனமாடு போட்டிருக்கிறேனுங்க. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர வீடியோ ஓட்டாம பாருங்கள். செனமாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடு இது நல்ல பெருவெட்டுங்க. மாடு ரெண்டாம் நீத்த, மற்ற கேளுடு அந்த மாதிரிலாம் கிடையாது. கறவை அவங்க வந்து இது காலையில் கறக்கலை, அவங்க வந்து 10 10 8 9 ஒரு நேரத்துக்கு 9 9 அந்த மாதிரி சொல்கிறாங்க. 9 9 தாராளமாக கறக்கும் மாடு கிடக்குதுங்க. பெரிய மாடு, ரெண்டாம் நீத்து கிடையாது, எல்லாம் இந்த தூத்தல். அதனால பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. மாடெல்லாம் நல்லா பெருவெட்டு சுழி சுத்தமான மாடுங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது, பல்லெல்லாம் சூப்பராக இருக்குது. 6 மாதம் செனை. அப்போ நீங்கள் கொண்டு போய் ஏதோ ஒரு நேரமே 5 லிட்டர் வரும் கறந்தா, ஒரு நேரமே 5 லிட்டர் வரும். ஏதோ நீங்கள் ஒரு 30 நாளைக்கு எண்ணிட்டே கறக்கலாம். அப்புறம் பாலை விட வேணும். ஃபஸ்ட்டு மாடு பெருவெட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 39,000. எல்லாமே நான் கம்மியாக தான் போயிருக்கிறேன். இதெல்லாம் நம்மளுக்கு இந்த ஒரு 3 மாதம் இல்லைங்க, 60 65 70 ஆள் போல் போகுது. சிந்து டைப்புக்கு நல்லா வெயில் வேணல் எல்லாமே தாங்க. கறவையோடு போடுறேன். நீங்கள் ஒரு மாதம் கறந்துட்டு அப்புறம் கறவை விட்டுட்டு பருத்தி கூட வச்சிட்டோம்னா நல்லா போகும். ஃபஸ்ட்டு மாடு செனை 6.5 மாதம் செனை ஒன்று மட்டும் நான் சொல்கிறேனுங்க. நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம், நீங்கள் போயும் செக் பண்ணிக்கலாம். செனைக்கு ஃபுல் கேரண்டி. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடுங்க, 6 பல்லு, நல்ல மாடு நெடுபுடிங்க. இது தலையீத்த, தலையீத்துங்கன்னா தலையீத்தையே ஒரு 6-7 லிட்டர் கறக்கு. வாழைப்பூட்டோட அருமையான கிடையாதுங்க. இது 7 மாதம் செனை, நல்ல மாடு நெட்டுருக்குதுங்க. 6 வெளுத்த. இதெல்லாம் இன்னும் பருத்தி கொட்டை ஒரு அரை மூட்டை தின்னு இந்த 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாடு ஒரு 55 ரூபா குறைஞ்சது நான் சொல்கிறது. 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி போகிற மாடு. 6 வெளுத்த. காம்பு இப்போவே வரும் காம்பு விளாசா எல்லாம் மடி வைக்கல பார்த்தீங்கன்னா இன்னும் மாடு நல்லா தெரியும். மாடு ஒன்று மட்டும் விற்க வேணும்னு நினச்சி மடி வைக்கிறவங்க மாடு தீவனம் 2 போடணும். பருத்தி விதை உடம்புக்கு, மாடு தீவனம் மடி இறக்கம் அந்த மாதிரி போடுங்க. மாடு நல்லா கறக்கு, ஒன்றும் தப்பு இருக்காது. செனை வந்து 6.5 மாதத்துலேருந்து 7 மாதம் வரைக்கும் 10 நாள் முன்பின் இருக்குமே தவிர செனைக்கு அலம்பு இருக்காது. நான் சொல்கிற நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த மாதிரிங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 35,000, 6 பல்லு. அடுத்து மூணாவது மாடு சென மாடு, பல்லு சேர்ந்ததுதானுங்க. பல்லு சேர்ந்தனா பல்லெல்லாம் நல்லா இருக்குது, அளவு மாடு. இப்போ நிறைய பேர் அந்த வெட்டுக்கு போகிற வீடியோன்னு சொல்லி, அதை நான் வெட்டுக்கு போகிற மாடுகள் தான் காப்பாற்றியே கொண்டாந்து வீடியோ போடுறவன். எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு தெரியும். அந்த மாதிரி நம்மளுக்கு மாயவனுக்கு செய்கிறது வந்து அது ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிறவங்க. அந்த அளவுக்கு அந்த மாட்டுக்கு ஸ்டடி பண்ணி நான் கொடுப்பேன். இது செனை வந்து 3 மாதம். இது பால் கறந்தாச்சு. ஏதாவது ஒரு 2 நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். இன்னும் எத்தனை ஒரு 4 மாதத்துக்கு 5 மாதத்துக்கு கறக்கலாம். இதெல்லாம் விட்டால் வெட்டுக்கு தான் போகுது. நம்ம அதை கொண்டாந்து காப்பாற்றி தான் நம்ம வீடியோவே போட்டு விற்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா 2 சைடு மாடு குறக்கடவு இது. அப்போ இது வளர்ப்புக்காரரு ஏதோ ஒன்று வியாபாரி வாங்கி கொண்டு மேய்ச்சா நாளைக்கு சொல்லுவாங்க. அதை தவிர இதில் எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் கொண்டு போய் 10 ஈத்துக்கு வச்சுக்கலாம். மாடு அப்பேற்பட்ட மாடு இது எல்லாமே கெடேரி எல்லாமே 10 ஈத்துக்கு வச்சுக்கலாம். அப்படி மாடுங்க. இது நீங்கள் 3 மாதம் சனை செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். 2 நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். இல்லை கண்ணை வச்சுட்டு கொடுத்துருக்காங்க மாடு. இது அளவு மாடு. அந்த 2 மாடு பெருவெட்டு, இது கொஞ்சம் அளவு மாடுங்க. கறவை வரும். ரேட் அந்த அளவு கம்மி. இது நல்லா பார்த்துங்க. 2 சைடு குறைக்கடை. ஒரு சைடுனா கூட வியாபாரிக்கு ஒரு சைடு இருந்தால் கொஞ்சம் கழிச்சு சொல்லுவாங்க. 2 சைடு இருந்தால் அதை வாங்கிக்குவாங்க எல்லா பக்கமுமே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குறைக்கடவுனா என்ன அப்படிம்பாங்க. இந்த எலும்பு வந்து இந்த குறையாது பிறவிலேயே இது வளர்ச்சி இந்த இடத்துல இருக்கு. இதோட நின்றுக்கு. அது வினயம் இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. நான் வந்து சொல்லிடுவேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு தெரியும். 2 சைடுமே இருக்குது. தங்கமாக நீங்கள் கொண்டு பார்த்து 10 இது கறக்கலாம். எந்த தப்பு தண்டை எதுவும் இல்லை. அதுக்கெல்லாம் நான் கேரண்டி. நல்ல முறையாக இருப்பீங்க. நம்ம உழைச்சோம்னா நல்ல முறையாக நம்ம இருக்கலாம். அதுக்காக மாட்டை கண்ணை பலி போட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. உடனே நீங்கள் சந்தோஷமாக வளர்த்தலாம். செனை 3 மாதம், இன்னும் நீங்கள் 4 மாதத்துக்கு 2 நேரம் கை வச்சு கறக்கலாம். பால் எவ்வளோ கறக்குன்னு கேட்கலாம். செனையாயிருச்சு. நீங்கள் பக்குவம் பண்ண பண்ண பால் கூடு. பக்குவம் இல்லாமல் விட்டிங்கன்னா தான் வீடு செலவுக்கு இன்னும் 4 மாதத்துக்கு கறக்கலாம். அளவு மாடுதான் இது. 22,000 கொடுங்க தாரேன். 3 மாடு சென மாடு சொல்லிட்டு வேணுங்கிறனால தொடர்புங்க. இன்றைக்கி வீடியோ வந்துடும். வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 22,000க்கு சென மாடு. நீங்கள் எங்காலும் உங்கள் வீடியோவிலேயோ ஒரு சேல்ஸ்லேயோ நீங்கள் பாருங்கள், கிடைக்கவே கிடைக்காது. அப்படி மாதிரி நான் போடுறேன். 22,000 தான். இதில் நீங்கள் போட்டு படுத்தடியாக பண்ணி 20 கொடுங்க, 19 கொடுங்க அப்படி கேட்கற மாதிரி இருந்தால் தயவு செய்து கேட்க வேண்டாம். ஏன்னா நான் இப்போ வீடியோ போட்டுருக்கிறது எல்லாமே 15 மினிமில் தான் போடுறேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. கெடேரி 21 ரூபாய்க்கு நான் தாரேன். அடுத்து மூணாவது இந்த மொட்டை, அளவு மொட்டை தான் எனக்கு மாடு. ஆனால் கறவை மூணு மூணு தாராளமாக கறக்கு. இது காலையில் கறக்காத மடி, கோடத்துனால கறக்கல. காலையில் வியாபாரத்துக்கு போயிட்டு காலையில் கறக்காத மடி மொட்டை. அருமையான சின்ன மாடுங்க, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. பல்லெல்லாம் நல்லா இருக்குது. ஒரு 3 ஈத்து அதிகபட்சம் இருந்தால் 2 ஈத்துலேருந்து 3 ஈத்து வரும் அளவு மாடு. கறவை மடி பார்த்துக்குங்க, ஒரு 3 3.5 அந்த மாதிரி வரும். நீங்கள் பக்குவமான பண்ணால் 3 லிட்டர் கறக்கு. 3 லிட்டர் கறக்குங்க. உடனே நீங்கள் போனதையும் நாளைக்கு பொழுதோடு உண்டா வச்சா 3 லிட்டர் கறக்காது. இன்றைக்கி வீடியோ பாட்டு நைட் ஏற்றிட்டு போனால் காலையில் 3 லிட்டர் கறக்காது. ஒரு வாரம் உங்கள் அடித்தோர போய் செட் ஆகும். ரெண்டு மாடு தீவனம் தின்னு இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உறுதியான செனை கிடையாது. நான் கை வச்சும் பார்க்கல, செனை உறுதியான செனை கிடையாது. கொண்டு போய் சந்தோஷமாக பால் கறந்து உழைச்சிக்கலாம். அளவு மாடுத. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 20, அந்த சென மாடு சொன்ன மாதிரி எல்லாமே ரேட்டு பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. விலை அவ்வளோ பக்கமாக போட்டுக்கிறேன். 22,000 தான் சென மாடு சொன்ன விலையே. அதை வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. சூப்பராக வாங்கி கொண்டு போய் தங்கமாக கறக்கலாம்.